அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. உலக புகழ்பெற்ற கவிஞர் ஹெர்மன் ஹெசே அவருடைய பிறந்த தினம் இன்று. உலக புகழ்பெற்ற கவிஞரும் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவருமான ஹெர்மன் ஹெசேவோட பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியில் கால்வ் அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாரு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. இவரது குடும்பத்தில் பலரும் கேரளாவில் கிறிஸ்துவ ஊழியத்திலும் கல்வி கற்பித்தலிலும் ஈடுபட்டு வந்தனர். இவரது பெற்றோரும் இங்கேயே படித்து வந் வளர்ந்து ஜெர்மனி சென்றவர்கள். இவர் பெரும்பாலும் உறைவிட பள்ளிகளில் பயின்றார். இசையும் கவிதையும் குடும்ப பாரம்பரியமாகவே இருந்து.